தமிழகத்தில் அபார வெற்றி பெற்ற ஸ்டாலினின் வெற்றி கொண்டாட்டம் தமிழகத்தில் தொடரக்கூடாது என திட்டமிட்ட மத்திய அரசு தேர்தல் கமிஷன் மூலமாக தனது வித்தையை காட்டியது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை உடனடியாக அறிவித்தது. சட்டமன்றம் கூடும் வேளையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அறிவித்ததன் மூலமாக திமுகவை நிலைகுலைய வைக்கலாம் என்று மேலிடம் கணக்கு போட்டது. ஆனால் ஸ்டாலினோ விஸ்வரூபம் எடுத்து வேட்பாளர் அறிவிப்பையே முடித்து விட்டார். திமுகவில் நாடாளுமன்ற தேர்தலில் உண்மையாக உழைக்காத அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் பதவி பறிக்கப்படும் என்று கூறிய ஸ்டாலின் முதல் பதவி பறிப்பு மஸ்தானிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. ponmudi போட்ட பல திட்டங்கள் அவருக்கு கைகூடவில்லை. ஆனால் மஸ்தான் பதவி பறிப்பில் மட்டும் பொன்முடியின் கை ஓங்கியது. gautham sigamani வேட்பாளராக அறிவிக்காததற்கு காரணம் என்ன? அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கிடைத்ததின் ரகசியம் என்ன? குறிஞ்சி இல்லத்தில் காத்திருந்த மஸ்தானுக்கு உதயநிதியிடம் வந்து வந்த அந்த போன் காலில் என்ன கூறப்பட்டது என்பது குறித்து அறிவாலயத்தில் இன்று காலை எடுக்கப்பட்ட பல முடிவுகளின் அடிப்படையிலும் சபாநாயகர் அறிவித்த சட்டமன்றம் கூடும் தேதியை முன்னறிவிப்பு அறிவித்ததும் எதன் அடிப்படையில் நடைபெற்றது? அந்த வகையில் ஸ்டாலினின் விக்கிரவாண்டி விஸ்வரூபம், மஸ்தான் டிஸ்மிஸ், பொன்முடிக்கு No, உதயநிதியின் வேட்பாளர் தேர்வு எந்த வகையில் நடைபெற்றது என்பது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவு பெற்று இறுதியாக பிரதமர் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பதவியேற்றார். இந்த பதவியேற்ற ஒரு நாளில் அவர்களது மொத்த குறியும் தமிழகத்தில் மீது குவிந்திருக்கிறது என்பதை முதல் அறிவிப்பிலேயே காட்டியிருக்கிறது. அது என்னவென்றால், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உடனடியாக வரும் பதினாலாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை தேர்தல் திருவிழா விக்கிரவாண்டியில் நடைபெறுகிறது என்று. ஏன் தமிழகம் மீது மோடிக்கு இவ்வளோ ஒரு உக்கிரமான பார்வை என்றால், அகில இந்திய அளவில் மோடியை துடை தேர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம்தான். கடந்த முறை கூட தப்பித்தோம் பிழைத்தோம் என ஒரு தொகுதியில் அதிமுக ஜெயித்திருந்தது. ஆனால் இந்த முறையோ நாற்பதுக்கு நாற்பதும் ஸ்டாலின் தலைமையிலான திமுகவிற்கு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் வழங்கி அகில இந்திய அளவில் ஸ்டாலின் பற்ற வைத்த தீ இன்று இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஸ்டாலினை இனியும் விட்டு வைக்க கூடாது என்று முடிவோடு தான் ஸ்டாலினுக்கு எதிராக மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற நாள் முதல் வேட்டையை ஆரம்பித்திருக்கிறார் என்றே கூற வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலின் பிரச்சார களத்தில் விக்கிரவாண்டி தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்தவரும் அந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளருமான புகழேந்தி அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது பரப்புரையின் போது மயங்கி விழுந்தார். அதிலிருந்து அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அதற்கு அடுத்த நாள் அதிகாலையில் அவர் திடீரென்று மரணமடைந்து விட்டார். அதை ஒட்டி விக்கிரவாண்டி தேர்தலை காலியிடமாக அறிவித்தது தேர்தல் கமிஷன். இந்த தேர்தல் என்பது ஏழாம் கட்ட தேர்தலோடே சேர்த்து நடத்தப்படும் என்றெல்லாம் கூறியிருந்த நிலையில் அப்பொழுது நடத்தாமல் தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஓரிரு தினங்களில் உடனடியாக தமிழகத்தில் மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் பரபரப்பான சூழ்நிலையை மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறது. அப்படி மத்திய அரசு என்ன ஆட்டம் போட்டாலும் அதற்கு கொஞ்சம் கூட சளைத்தவர்கள் அல்ல திமுகவினர் என்பதை ஸ்டாலின் அடுத்தடுத்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். திமுக ஒன்றுதான் இன்று களத்திற்கு தயாராக நாங்கள் இருக்கிறோம் என்று ஆரம்பம் முதல் இன்று வரை கூறிக்கொண்டிருக்கிறது. அதிலும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கான வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது என்று நேற்றைய பதிவில் நாம் பார்த்தோம். அந்த வகையில் இன்று காலை பரபரப்பாக அறிவாலயத்தில் ஸ்டாலின் கூட்டிய கூட்டம் ஒட்டுமொத்தமாக விக்கிரவாண்டியில் தேர்தல் களத்தை துவங்கி வைத்து விட்டார் ஸ்டாலின் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் விக்கிரவாண்டியில் திமுகவின் முகமாக இருந்து தேர்தல் பணியாற்றப் போகிறவர், முக்கிய பங்காற்றப் போகிறவர் முன்னாள் அமைச்சர் ponmudi. ponmudi இன்று காலை அறிவாலயத்தில் திமுக முன்னணியினரோடு முதல்வரை சந்தித்த பொழுது பல்வேறு கருத்துக்கள் அலசி ஆராயப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக அமைச்சர் ponmudi அவர்களுக்கு தனது மகன் டாக்டர் gautham sigamani அவர்களுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே மீண்டும் சீட் வழங்க திமுக தலைமை மறுத்துவிட்டது. அந்த நிலையில் விக்கிரவாண்டியில் தன் மகனுக்கு எம்எல்ஏ ஆகும் வாய்ப்பை, வேட்பாளர் ஆகும் வாய்ப்பை தலைவர் கொடுத்தால் நான் வெற்றி பெற்று உங்கள் காலடியில் சமர்ப்பிப்பேன் என்று ponmudi எடுத்து கூறினார். அதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த ஸ்டாலின் பொன்முடியிடம் எடுத்து வைத்த கணக்குகளும் பெண் நிறுவனம் அளித்த சர்வேக்களும் எடுத்து வைத்த வகையில் பார்த்தோமேயானால் இந்த தொகுதியை முழுக்க முழுக்க வன்னியர்கள் நிரம்பிய தொகுதி. அடுத்ததாக பட்டியலின மக்கள் இருக்கிறார்கள். இதற்கடுத்து முதலியார் சமுதாயமும் மற்ற சமுதாயங்களும் இங்கு இருந்தாலுமே கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தொகுதியாக இது பார்க்கப்படுகிறது. அதிமுகவும் விடாமல் துரத்த போகிறது இந்த இடைத்தேர்தலில். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் உடையார் சமுதாயத்தை சேர்ந்த டாக்டர் கௌதம் சிகாமணியை இங்கு வேட்பாளராக போட்டால் திமுகவுக்கு சாதகமாக இருக்காது. அதுவும் இல்லாமல் நடந்து முடிந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக அமைச்சராக இருந்து கொண்டு உங்களது தொகுதியான திருக்கோவிலூர் தொகுதியில் அதிமுக அதிக இடங்களை பெற்றிருக்கிறது. இது ஏன்? உங்கள் சொந்த தொகுதியை காப்பாற்ற முடியாத நீங்கள் மகனை காப்பாற்றி விடுவீர்களா என்றெல்லாம் கேள்விக்கணைகளால் துளைத்தெடுத்திருக்கிறார் ஸ்டாலின். ponmudi எதுவும் பேசாமல் அமர்ந்திருக்கிறார். திமுகவின் முன்னணி அமைச்சராகவும் அது இல்லாமல் மோடி அரசாங்கத்தில் ஆளுநரின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ponmudi தன்னோடு எப்பொழுதும் பயணித்துக் கொண்டே இருக்கிறார். அவருக்கு ஒரு மரியாதையை செலுத்த வேண்டும் என்பதற்காக அங்கு ஒரு பொன்முடிக்கு சாதகமான ஒரு ஆட்டத்தை உதயநிதியின் சப்போர்ட்டோடு அங்கு நடந்திருக்கிறது. இது உதயநிதி போட்டு கொடுத்த ஸ்கெட்ச் தான். ஏனென்றால் இன்று காலை குறிஞ்சி இல்லத்தில் காலை பத்து மணிக்கு ஆரணி தொகுதி எம்எல்ஏ தரணிவேந்தனோடு அமைச்சர் மஸ்தான் உதயநிதி அவர்களை சந்திக்க காத்திருந்தார். ஒரு மணி நேரம் ஆகியும் உதயநிதி குறிஞ்சி இல்லத்திற்கு வரவில்லை. ஆனால் அமைச்சர் மஸ்தானிடம் காலை பதினோரு மணிக்கு எம்பியோடு வாருங்கள் சந்திக்கலாம் என்று கூறியிருந்ததாகவும், ஆனால் பதினோரு மணி வரை உதயநிதி வராததனாலும் அமைச்சர் மஸ்தான் அங்கு காத்திருந்திருக்கிறார். அந்த சமயத்தில்தான் மேலிடத்திலிருந்து போன் வந்தது என்று குறிஞ்சி இல்லத்திலிருந்து அமைச்சர் மஸ்தான் இல்லம் ஒரு தகவல் கூறியிருக்கிறார்கள். அதன் மூலம் விறுவிறுவென வெளியேறி இருக்கிறார் மஸ்தான். அவர் வெளியேறிய சில மணி துளிகளில் தான் அறிவாலயத்திலிருந்து துரைமுருகன் வாயிலாக இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ponmudi தனது ஆட்டத்தை உதயநிதி மூலம் ஆடி முடித்திருக்கிறார் என்றே கூற வேண்டும். மறைந்த விக்கிரவாண்டி எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் வகித்த விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பதவியை தனது மகன் கௌதமி சிகாமணிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் ponmudi. அந்த வகையில் அது மட்டும் இல்லாமல் உண்மையாக உழைக்காதவர்களும் அதிக வாக்குகளை பெற்றுத்தராதவர்களுக்கும் திமுகவில் பதவி பிடுங்கப்படும், அது அமைச்சர் முதல் மாவட்ட செயலாளர் வரை நடக்கும் என்று திமுக அறிவித்திருந்தது. அந்த வகையில் ஸ்டாலின் பல கணக்குகளை போட்டு அமைச்சர் மஸ்தான் மீது குறிவைத்தார். ஏனால் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே அவர் சார்ந்த துறையிலும் அவர் உறவினர்களையும் களை எடுக்கும் வேளையில் அறிவாலயம் ஈடுபட்டிருந்தது. இருந்தாலுமே கூட ponmudi அப்பொழுது அமைச்சராக இல்லாமல் இருந்த நிலையில் விழுப்புரத்திற்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காகவும் சிறுபான்மையினர் சமுதாயத்தைச் சேர்ந்த மஸ்தான் மாவட்ட செயலாளராக இருக்க வேண்டும் என்பதற்காக அவரை விட்டு வைத்திருந்தார்கள். ஆனால் விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் மஸ்தானின் வேலை திமுக தலைமைக்கு திருப்திகரமாக இல்லை என்பதை அறிந்து ponmudi பல கணக்குகளை எடுத்து வைத்து உதயநிதி மூலம் மஸ்தானின் பதவியை காலி செய்திருக்கிறார். அந்த பதவி தனது மகனுக்கு வந்திருந்தாலுமே கூட விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியை டாக்டர் ப சேகர் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் ponmudi. ஏனென்றால் ஒரு மாவட்டத்தில் இரண்டு தொகுதிகளில் ஒரு தொகுதியிலாவது வன்னியர் இனத்தை வைத்தால் மட்டுமே விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக கால் வைக்க முடியும் என்று வன்னியர் இனத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும் பொன்முடியின் மகனுக்கு ஏதேனும் ஒரு பதவி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் மஸ்தானை பலி கொடுத்து கௌதம் சிகாமணிக்கு பதவி கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் விழுப்புரம் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட இரண்டு மாவட்ட செயலாளர்களும் மருத்துவர்களே. இதோடு விக்கிரவாண்டி தேர்தலுக்காக திமுக ஆடிய ஆட்டம் என்பது அறிவாலயத்தோடு நடக்கவில்லை, தமிழக சட்டமன்றத்திலும் நடந்திருக்கிறது. ஏனென்றால் தமிழக சட்டமன்றம் வரும் இருபத்தி நான்காம் தேதி கூடும் என்று நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அறிவிப்பு நேற்று வெளியான பின்பு இன்று காலை சபாநாயகர் அப்பாவு கூறியிருக்கிறார், அறிவித்த தேதிக்கு முன்பாகவே ஜூன் இருபது அன்றே சட்டமன்றம் தொடங்கும் என்று அறிவித்திருக்கிறார். ஜூன் இருபதில் தொடங்கி இருபத்தி எட்டு வரை காரசாரமான விவாதமும், அதன் பின்பு பத்து நாட்கள் இருந்தால் போதும் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு திமுகவின் முன்னணி தலைவர்களும் அதிலே முதல்வரும் உதயநிதி ஸ்டாலினும் கடைசி ஒரு வாரத்திற்கு சென்றால் போதும் என்ற ஒரு நிலை இருப்பதனால் சட்டமன்றத்தில் மாற்றி பல்வேறு கணக்குகள் மாற்றி அமைத்து ஏன் அப்பாவு அவர்கள் நாளை அறிவிப்பதற்கு இன்னொரு வாய்ப்பும் இருப்பதாக கூறப்படுகிறது. காலை பத்து மணிக்கு துவங்க போகிற தமிழக சட்டமன்றம் இந்த கூட்டத்தொடரில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும், நேரம் அதிகம் கிடைத்தால் இந்த மானிய கோரிக்கைகள் விரைவாகவும் விரிவாகவும் நடத்த முடியும் என்பதற்காக சட்டமன்றத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர திமுக தலைமை தயாராக இருக்கிறது. அப்படி திமுகவுக்கு எதிராக மத்திய அரசு தேர்தல் கமிஷன் மற்றும் எந்த அமைப்பின் வாயிலாக என்ன ஆட்டம் ஆடினாலும் சரி, அதை அடித்து ஆட திமுக தலைவர் ஸ்டாலின் தயாராக இருக்கிறார் என்பதுதான் தேர்தல் கள நிலவரம் கூறுகிறது. திமுக இவ்வளவு விறுவிறுப்பாக ஆளுங்கட்சியாக இருந்தும் முதலில் வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. அதிமுக யாரை அறிவிக்கலாம் என்று கணக்கு போட்டுக்கொண்டு சி வி சண்முகத்தோடு தீவிரமாக கலந்து ஆலோசித்து வருகிறார்கள். பாமகவோ இந்த தேர்தலில் தங்களது திறமையை நிரூபித்து காட்டியே ஆக வேண்டும், தங்களுக்கு இருக்கக்கூடிய ஐந்து சதவீத வாக்கை மீண்டும் நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தருமபுரியில் மண்ணை கவ்வியதுதான். இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னத்திலேயே திமுக அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. அந்த நிலையில் இப்பொழுது உதயசூரியனை எதிர்த்து மாம்பழம் எவ்வளவு வாக்குகள் பெற முடியும், தேர்தலில் நேரடியாக போட்டியிடலாமா அல்லது தேர்தல் புறக்கணிப்பை நடத்தலாமா என்றெல்லாம் பல ஆய்வுகளின் அடிப்படையில் முன்னணி கட்சியினரின் கூட்டத்தை தைலாபுரம் தோட்டத்தில் பதிமூன்றாம் தேதி கூட்டியிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ். ஆக மொத்தம் இந்த தேர்தல் காலம் என்பது திமுக, அதிமுக, பாமக என முக்கோண அரசியல் இருந்தாலுமே கூட பாஜகவும் இதில் ஏதேனும் ஒரு வகையில் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அண்ணாமலை இருக்கிறார். நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக தேர்தல் கமிஷனில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானவுடன் புது தெம்போடு இந்த தேர்தலில் களமிறங்க தயாராக இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் என்னதான் இடைத்தேர்தல் நடந்தால் எப்படியும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் என்பதுதான் கடந்த கால தமிழகத்தின் வரலாறாக இருக்கிறது. அதிலும் சற்று முன்தான் நாற்பதுக்கு நாற்பதையும் திமுக கூட்டணி அடித்திருக்கிறது. அதுவும் சுயேட்சை சின்னமான பானை சின்னத்தில் விக்கிரவாண்டியில் ஜெயித்த திமுகவிற்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டால் அபரிதமாக ஜெயித்துவிட முடியும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் இன்றே களமிறங்கிவிட்டனர். மற்றவர்களெல்லாம் கலந்து ஆலோசித்து தடுமாறி கொண்டிருக்கும் நிலையில் திமுக வெற்றி கணக்கை இன்றே துவங்க முற்பட்டு விட்டது. அப்படி இருந்தாலும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிற திமுக வேட்பாளர் anniyur siva அவரை பற்றிய பின்னணி என்னவென்று பார்த்தால், இவரது தேர்வு என்பது முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலினின் தேர்வாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த தொகுதியில் வன்னியரை நிறுத்தியே தீர வேண்டும், வன்னியரை நிறுத்தினால்தான் வெற்றியை சுவைக்க முடியும் என்ன விக்கிரவாண்டியில் அவர் மறைந்தவுடனே அதற்கான முழு வேலைகளையும் பெண் நிறுவனம் மூலமாக எடுத்து டேட்டாவை கையில் வைத்திருக்கிறார் உதயநிதி. விக்கிரவாண்டி திமுக வேட்பாளர் anniyur siva வை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி பிறந்திருக்கிறார். பி ஏ இளங்கலை பட்டதாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டே திமுகவில் இணைந்திருக்கிறார். அதாவது ponmudi அவர்கள் அரசியலுக்கு வந்த பொழுது இவரும் வந்து விட்டார். அதே காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தில் பொன்முடியோடு அப்பொழுது இருந்து இப்பொழுது வரை பயணித்துக் கொண்டிருக்கிறார். வந்த ஓராண்டிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தபால் நிலையங்களில் இந்திய அழிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்றிருக்கிறார் திமுகவின் சார்பில் இந்த anniyur siva. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவின் இளைஞரணி அமைப்பாளராகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தின் திமுக பொதுக்குழு உறுப்பினராகவும் பொன்முடியின் ஆதரவோடு வலம் வந்திருக்கிறார் anniyur siva. அதன் பின்பு மிகப்பெரிய வளர்ச்சி அவருக்கு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மாநில விவசாய அணி துணை செயலாளராக திமுகவில் அங்கீகாரம் பெற்றிருக்கிறார். தற்பொழுது விவசாய தொழிலாளர் அணி செயலாளராகவும் திமுகவில் பல்வேறு பணிகளில் அழகு பார்த்திருக்கிறார் anniyur siva. தேர்ந்த தேர்தல் வித்தகராகத்தான் இவரை பார்க்கப்பட்டிருக்கிறது. அதுவும் மக்களோடு மக்களாக இணைந்து இவ்வளவு காலம் சிறு சிறு பதவிகளை அலங்கரித்து கொண்டு வந்த anniyur siva இதுவரை உள்ளாட்சி தேர்தலோ அல்லது சட்டமன்ற தேர்தலோ போட்டியிட்டதில்லை. நேரடியாக இப்பொழுதுதான் முதல் முறையாக சட்டமன்றத்திற்கு உதயசூரியன் சின்னத்தில் களமாடுகிறார். மக்களோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு மனிதர். இவரது மனைவியின் பெயர் வனிதா. இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள். மகளின் பெயர் அர்ஷிதா சுடர். திருலோக் ஹரி என்னும் மகன். இந்த குடும்ப பின்னணியில், அரசியல் பின்னணியில், மக்கள் நல திட்டங்களின் பின்னணியில் anniyur siva தேர்வாகி இருக்கிறார். அதற்கு முக்கிய காரணம் அவர் விக்கிரவாண்டியில் அதிகம் வசிக்கக்கூடிய வன்னியர் இனத்தை சேர்ந்தவர் என்பதனால். இப்படி இந்த ஒரு தேர்தலை வைத்து திமுகவிற்கு பல வகைகளில் தொல்லை கொடுக்கலாம் என்று திட்டமிட்டிருந்த பாஜக அரசு இப்பொழுது ஸ்டாலினின் அதிரடி ஆட்டத்தால் விழிப்பிதுங்கி இருக்கிறார்கள். இங்கு பொன்முடியும் உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் முக்கோண அரசியல் செய்ததின் விளைவு திமுக அமைச்சரும் விழுப்புரத்தில் இரண்டாவது அமைச்சராகவும் இருந்த மஸ்தானின் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. இது ponmudi கை உயர்ந்ததாக தெரிந்தாலுமே கூட கௌதம் சிகாமணிக்கு இங்கு வேட்பாளராகும் வாய்ப்பு இல்லாமல் போனதற்கு முக்கிய காரணம் திருக்கோவிலூர் தொகுதியில் ponmudi அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் தனது சொந்த தொகுதியிலேயே திமுகவை காப்பாற்ற முடியவில்லை. தன் மகனை எப்படி காப்பாற்றப் போகிறார்? gautham sigamani மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் உடையார் சமுதாயம். இதுதான் விக்கிரவாண்டியின் வேட்பாளர் தேர்வில் திமுக தலைமை எடுத்த அதிரடிகளுக்கு காரணம். இதுபோன்ற அடுத்தடுத்து வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்த அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு தர king three sixty தயாராக இருக்கிறது. அதுவரை காத்திருங்கள். வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.